வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனங்கள் எவ்வளவு வருமானம் ஈட்டுகின்றன, ஆண்டு வருமானம் என்னங்கிறத ஒரு ஸ்கிரீன்ஷாட்டா கொடுத்துருக்கோம் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். முதலிடத்தில் இருக்கிறது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். அம்பானி அவர்களால் துவங்கப்பட்ட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் 9,30,000 கோடிகள்ங்க, 9.3 Lakh Crores ஆண்டு வருமானம். அதுக்கு அடுத்த பொசிஷன்ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் 4.43 Lakh Crores, 4.4 லட்சம் கோடிகள் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடி HDFC bank இருக்கு, 4.07 லட்சம் கோடி இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா ICICI bank, sorry TCS 2,45,000 கோடி, ரைட்டுங்களா? ஸோ இவ்வளோ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ லட்சக்கணக்கான கோடிகள் வருமானம் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த நிறுவனங்களோட பங்குகளை அந்த மாதிரி நல்ல நிறுவனங்களை வாங்கினா நமக்கும் அதில் பங்கெடுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நேரடியாக முதலீடு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணலாம். இல்லை எனக்கு இது எதுல எது சிறந்த கம்பெனி தெரியலைங்க சார், யாராவது பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலம் முதலீடு செய்யலாம். இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.